அனைவருக்கும் வணக்கம். நான் மலர் மருத்துவர் அநபாய சோழன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே நெய்வேலியில் தான். படித்தது ஜவஹர் பள்ளியில். கல்லூரி வாழ்க்கை வந்து தென்காசியில். அதன் பிறகு அப்பா ஓய்வு பெற்றவுடன் ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சோம். அதில் படிக்கிற ஆர்வம் அதிகமாகி இந்த மலர் மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ள விருப்பம் ஏற்பட்டது. அதில் அறிமுகமானவர் தான் என்எஸ் சௌரிராஜன். சௌரிராஜனை அறிமுகப்படுத்தியது எனது முதல் குரு ராமச்சந்திரன் அவர்கள். அவர் தான் வந்து எனக்கு சித்தரை பற்றி சொன்னது. காரை சித்தர் அவருடைய வழிபாட்டில் தான் நான் செய்து கொண்டு இருக்கிறேன். இந்த மலர் மருத்துவம் வந்து முழு செயல்பாடு எல்லாமே காரை சித்தருடைய அனுகிரகத்தினால தான் இதை வந்து மக்களுக்கு சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த மலர் மருத்துவத்தை அறிமுகம் செய்தவர் என்எஸ் சௌரிராஜன் அவர்கள். அவர் நெய்வேலியில் வந்து ஹெச்எம்மாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். சித்தர் வழிபாடில் வந்து அவர் சித்தர் கூடயே இருந்தார். நானும் அந்த வழிபாடுனால அவரை சந்திக்க நேர்ந்தது. மலர் மருத்துவ புத்தகத்தை கொடுத்த என் சௌரிராஜன் அவர்கள் அதை படித்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் ஏற்பட்ட ஆர்வம்தான் எனக்கு இந்த மலர் மருத்துவத்துக்கு பெரிதும் உதவியாக இருந்தது. அவர் நிறைய புத்தகங்களை வந்து எனக்கு கொடுத்தாரு. அப்போல்லாம் என்னால் பொருளாதார நெருக்கடியில் ஒரு புத்தகம் கூட என்னால் வாங்க முடியலை. இருந்தாலும் அவருடைய விடாமுயற்சியினாலையும் எப்படியாவது இந்த மலர் மருத்துவத்தை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அதை நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். காரை சித்தர் என்பது அவருடைய பெயர். கர்மாவை போக்கக்கூடிய காரை சித்தர். அவரை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அவர் சாந்தவெளி என்ற ஊரில் வந்து அவருடைய பீடம் இருக்குது. ஆலங்குடி போகிற வழியில் வலங்கைமான் போயிட்டு அங்கேருந்து குடவாசல் போகிற வழியில் ஆண்டான் கோவில் என்ற ஊரில் வந்து அவருடைய பீடம் அருகாமையில் இருக்குது. அவர் இருக்கிற பீடத்தினுடைய பெயர் வந்து சாந்தவெளி. அந்த ஊருடைய பேர் வந்து சாந்தவெளி. சாந்தம் ஏற்படும் அங்கே போனாலே. பெரிய ஆலமரத்துக்கு கீழே ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். அதுக்கு நேர் பின்னாடி காரை சித்தருடைய பீடம் இருக்குது. இந்த மலர் மருத்துவம் வந்து லண்டனில் கண்டுபிடிக்கப்பட்டது. எட்வர்ட் பேட்ச் அவர்கள் இந்த மருத்துவத்தை கண்டுபிடித்தார். மலர் மருத்துவம்னா பூக்கள்லேருந்து எடுக்கிற எசன்ஸு தான். அது ரொம்ப எளிமையான முறையில் வந்து அவர் அந்த எசன்ஸை வந்து எடுக்கிறாரு. ரொம்ப சிரமம் கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிய வழி.
அதே அவருடைய எட்வர்ட் பேட்சுடைய நோக்கம் என்னென்னா, எளிய மக்கள், பாமர மக்கள் இந்த மலர் மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுனால தான் லண்டன் புகழ் எட்வர்ட் பேட்ச் அவர்கள் ஒரு ஆங்கில மருத்துவர். அவருக்கு இரத்த கசிவு மூளையில் ஏற்பட்டு இன்னும் மூன்று மாதம்தான் உயிரோடு இருப்பார் அப்படின்ற செய்தி அவருக்கு தெரிஞ்ச உடனே அவர் மருத்துவமனையிலேருந்து வெளியில் வந்து லண்டனில் உள்ள காட்டுக்கு போயிட்டார். அவர் இயல்பாகவே நல்ல தைரியசாலி. அந்த காட்டுக்கு போய் ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது இந்த மலர்களை பற்றி அவருக்கு ரொம்ப ஆசைப்பட்டு அதனுடைய அனுபவங்களை வந்து பகிர்ந்துக்கிறார். முதல் முதலாக ஒரு மூன்று மருந்தை தான் வந்து கண்டுபிடிக்கிறார். அந்த மலர்கள்லேருந்து எடுக்கிறது மருந்தை வந்து கண்டுபிடித்து கட்டுரை எழுதி பிரபலமானார். அதன் பிறகு முப்பத்தி ஏழு மலர்கள்லேருந்து அந்த மருந்தை கண்டுபிடிச்சார். மொத்தத்துக்கே வந்து மலர் மருத்துவம் என்பது முப்பத்தி ஒம்பது மருந்து, முப்பத்தி ஏழு பூக்கள்லேருந்து எடுக்கிறது. அதை ஐந்து மருந்தினுடைய கலவை வந்து ஆர்ஆர்னு சொல்லுவாங்க, ஃபஸ்ட் எய்டு மருந்து, ரெசிக்யூ ரெமெடி அப்படின்னு பேர். இன்னும் ஒரு மருந்து ராக் வாட்டர், பாறை இடுக்கில் வடிகின்ற தண்ணீரை வந்து பக்குவப்படுத்தி அதை வந்து இந்த மருத்துவத்தோடு இணைத்து மொத்தம் முப்பத்தி ஒம்பது மலர் மருந்துகள். உங்களுக்காக இந்த மலர் மருத்துவம் தொடரும். தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய எண்ணங்களை பதிலாக கூறுங்கள். உங்களுக்கு சேவை செய்ய கடமைப்பட்டுள்ளேன். வணக்கம்.